Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் முன்னாள் MP KC Palaniswami sir நம்முடன் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
அதிமுக முன்னாள் அமைச்சர் KA Sengottaiyan 5ஆம் தேதி மனம் திறந்து பேச இருக்கிறேன்றாரு. செங்கோட்டையன் பேச இருக்கும் தகவல் எடப்பாடி பழனிசாமிக்கு அதிர்ச்சி தரக்கூடியதாக இருக்குமா, இல்லை ஒன்றும் இல்லாமல் சாதாரணமாக இதுக்கு முன்னாடி KA Sengottaiyan சொல்லி கடந்து போகக்கூடிய அந்த மாதிரி ஒரு நிகழ்வாக தான் இருக்குமா?
இந்த பிரச்சனையினுடைய பின்புலத்தை நம்ம ஆராயணும். நிச்சயமா மகாராஷ்டிரா அரசியலை நம்ம ஒப்பிட்டு பார்க்கணும், பீகாரோட அரசியலை ஒப்பிட்டு பார்க்கணும், கடந்த காலங்களில் கர்நாடகாவோட அரசியலை ஒப்பிட்டு பார்க்கணும். சமீபத்திய உதாரணமான மகாராஷ்டிராவில் எடுத்தீங்கன்னா, பாரதிய ஜனதா கட்சி ஒரு கட்சியோட கூட்டணி வைப்பாங்க. அந்த கட்சிக்குள்ள பிளவுகளை ஏற்படுத்துவாங்க. பிளந்து நிற்கிற இரண்டு அணிகளையும் தங்களோடு இணைத்துக் கொள்வார்கள். இப்போ இன்றைக்கு 2 நாட்களுக்கு முன்பு திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் சென்னையில் மூப்பனார் அவர்களது அந்த நினைவுக்கு வருகை தந்திருக்கிறார். அடுத்து தினகரன் பாஜக கூட்டணியில் இருப்பதா இல்லையா என்று முடிவெடுக்க வேண்டிய நேரம் என்பது போல் பேசுகிறார். sasikala பேசுகிறார். OPS NDA கூட்டணியிலிருந்து வெளியேறியிருக்கிறார். செங்கோட்டையன் பேசுகிறார். அப்ப பாரதிய ஜனதா கட்சி தனித்தனியாக அவர்களுக்கு கட்சியை அதிமுகவை ஒற்றுமைப்படுத்தி வலிமைப்படுத்துவது அவர்களது நோக்கம் அல்ல. சிறு சிறு கூறுகளாக பிரித்து ஒவ்வொரு குழுவையும் அவர்களோடு இணைத்து கொண்டு பாஜக ஒரு பலம் பெற்ற கட்சியாக உருவாக்கப்பட வேண்டும். எப்படி இப்ப பீகார்ல நிதிஷ்குமார் என்பவர் காணாம போய் பாஜகவுக்கும் காங்கிரசுக்குமான களமாக அல்லது லாலு பிரசாத் யாதவ் அந்த கட்சிக்கு உண்டான களமாக அது அமைந்திருக்கு. மகாராஷ்டிராவில் எப்படி சிவசேனா சிதைக்கப்பட்டு பாஜக ஆளுகிறது, அதே யுக்தியை தமிழகத்தில் கையாளுகிறார்கள். நீங்கள் எப்பவுமே பாஜகட்ட கற்பூரம் மாதிரி பக்கத்தில் போனீங்கன்னா பத்திக்கும். இப்போ திமுகவை பொறுத்த வரைக்கும், திரு ஸ்டாலின் பொறுத்த வரைக்கும் பாஜகவை கொள்கை ரீதியாக எதிர்க்கிறார். ஆனால் அவர்களுக்கு டாஸ்மாக்ல ரைடு வருது, நேராக போய் பிரதம அமைச்சரை பார்க்கிறார். அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி பாஜக கூட்டணின்னு அறிவித்த போது ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. இப்போ டாஸ்மாக் ரைடு வந்துருச்சு, டெல்லியில் கெஜ்ரிவாலுக்கு ஏற்பட்ட நிலை திமுகவுக்கு ஏற்படும், சிதைத்து விடுவார்கள், அது அதிமுக கூட்டணி வெற்றி பெற்றுவிடும், திமுக கூட்டணி பலகீனம் அடைந்து வரும். ஒரு மீட்டிங்ல ஸ்டாலின் சந்தித்தார். கலைஞர் பாணியில் என்ன கண்கள் பணித்தது நட்பு. அந்த டாஸ்மாக்கு என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டு பின்வாங்கியது. அப்ப நீங்க எதிர்த்து நின்றால் நீங்கள் மதிக்கப்படுவீர்கள், உடன் சென்றால் அரவணைத்து அழிக்கப்படுவீர்கள். இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி ஒருபுறம் பாஜக கூட்டணி, அதை எதிர்க்கிறவர்கள், அது sasikala வா இருக்கலாம், தினகரனா இருக்கலாம், ஓபிஎஸ்ஆ இருக்கலாம், இன்றைக்கு கருத்து வேறுபாடுன்னு சொல்லக்கூடிய திரு செங்கோட்டையனாக இருக்கலாம். ஆனால் இவர்கள் யாருமே பாஜகவை எதிர்ப்பதற்கு தயாராக இல்லை. இன்னும் சொல்ல போனா பாஜகவினுடைய ஆசீர்வாதத்தில் அவர்களது அனுசரணையால் அரசியல் செய்து கொண்டிருப்பவர்கள். அப்ப நீங்க இதை பொருத்தி பார்த்துக்கலாம். அப்ப அதிமுகவினுடைய வலிமையை இழக்க செய்து அதனுடைய வாக்கு வங்கியை தனதாக்கி கொள்கிற நோக்கத்துல பாஜக சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கு. இந்த விஷயம் நடக்கிற அதே நேரத்தில் டெல்லியில பாஜகவினுடைய உயர்மட்ட தலைவர்கள் அழைக்கப்படுகிறார்கள். கூட்டணி குறித்த கருத்து ஆலோசனைகள் அங்கே நடக்கப்படுகிறது. நம்ம தற்பொழுது கூட தொலைக்காட்சிகளில் பார்க்கிறோம். இந்த நடப்பு நிகழ்வுகள், அதிமுகவுக்குள்ள இந்த இருக்கிற கருத்து வேறுபாடுகள், பாஜக அதிமுக கூட்டணி திமுகவுக்கு எதிரான ஒரு வலிமையான அணியாக இன்னும் உருப்பெறவில்லை. அதே சமயத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி, ஒரு கட்டுப்பாட்டோடு இருந்த கட்சி, பாஜகவோட கூட்டணி வைத்தார்கள். அவர்கள் அதிமுகவோடு திமுகவோடு கூட்டணி வைத்த காலத்துல வலிமையாக இருந்தாங்க. அவங்க வலிமையை தக்க வைத்துக் கொண்டார்கள் அல்லது உயர்த்தி கொண்டார்கள். ஒரே தேர்தலில் அதிமுக விட்டுட்டு பாஜகவோட கூட்டணி வச்சாங்க. அப்பா வேற மகன் வேறையா ஆளுக்கு ஒரு திசையில பயணிக்கிறாங்க. தேமுதிக இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி மீது குற்றச்சாட்டுகளை கூறியிருக்கிறார்கள். அப்ப இந்த கூட்டணிக்குள்ளேயே உட்குத்துக்கள், இதற்கு யார் பின்புலம், ஏன் இப்படி ஏற்படுகிறது? அப்ப கூட்டணி அமைச்சரவை என்பதை நோக்கி பாஜக பயணிக்கிறது. இதெல்லாம் எதுக்கு செய்யறாங்க, என்ன நோக்கம் அவங்களுக்கு?
இல்லை, இப்படி செஞ்சா இந்த வெற்றி கிடைக்குமா?
அது எப்படி ஒரே கூட்டணிக்குள் இருந்துட்டு அவங்க பலகீனப்படுத்துவாங்கன்னா, அவங்க நோக்கம் அதிமுகவை சின்ன சின்ன குழு குழு குழுவா, 2-3 குழுவா, 5 குழுவா, 10 குழுவா பிரிச்சுட்டு பாஜக ஆட்சி குறைந்தபட்சம் இந்த 2026க்கு ஒரு கூட்டணி அமைச்சரவை, கூட்டணி ஆட்சி, இதெல்லாம் ஏன் நடக்குது? கூட்டணி ஆட்சி இல்லை, அதிமுக தனிப்பெரும் ஆட்சின்னு எடப்பாடி பழனிசாமி சொன்னதற்கு பிறகு இதெல்லாம் நடக்குது. அப்ப பாஜகவுடைய நோக்கம் என்ன? அந்த கூட்டணி ஆட்சியை அமைக்க வேண்டும். அதை நோக்கி அவர்கள் பயணிக்கிறாங்க. உடன் இருந்தே பாஜக எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு வேறு வழி இல்லாத ஒரு சூழ்நிலை இன்றைக்கு உருவாக்கப்படுகிறது. செங்கோட்டையனோ ஓபிஎஸ்ஓ தினகரனோ சொல்லுகிற அவ்வளவும் சரி, ஆனால் பாஜக பின்புலத்தில் அவர்கள் இயங்குவது என்பது ஏற்கப்பட முடியாது.
இப்போ நீங்கள் பாஜக பின்புலத்தில் இவங்க இயங்குறாங்க அப்படின்னா, இப்போ sasikala அதிமுக ஒன்றுபடணும், ஒன்றிணைக்கிற பணியை நான் மேற்கொள்வேன், இனியும் இப்படி பார்த்துக்கிட்டு இருந்தா அதிமுக வெற்றி பெற அந்த இடத்துக்கு வந்து நிற்காது ஆமாம் அப்படின்றார்.
இது என்ன இரண்டு மரத்துண்டுகளா, ரெண்டை வச்சு ஆணி அடிக்கிறது?
eps அப்படி சொல்றாரு. அப்ப இவங்கெல்லாம் ஒன்றிணையணும்னு ஒரு பக்கம் சொல்றாங்க, இன்னொரு பக்கம் தனித்தனி கூறுகளா பாஜக நிறுத்தும் அப்படின்னு சொன்னா
இவங்களே ஒன்றிணைய மாட்டேங்கிறாங்களே.
இதுவரைக்கும் sasikalaவோ ஓபிஎஸ்ஓ தினகரனோ இந்த 3 பேர் ஒன்றிணைஞ்சிருக்கிறாங்களா? இப்ப நான் சென்ற நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு ஒருங்கிணைந்த அதிமுக தேவை, அது இல்லாததுனாலதான் நம்ம நாடாளுமன்ற தேர்தலில் தோற்றோம். வருகிற சட்டமன்ற தேர்தலில் நாம் ஆட்சி அமைக்க வேண்டும் என்றால் ஒன்றுபட்ட அதிமுக உருவாக்கப்பட வேண்டும் என்று 2024 ஜூலை மாதம், சரியா ஓராண்டு காலம் ஆகுது, பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தினோம், பல தளங்கள்ல அதை பத்தி விவாதிச்சோம். தொண்டர்கள் மத்தியில ஒரு பர்செப்ஷனா இது நியாயமான கருத்து, அதிமுக ஒன்றிணைய வேண்டும் என்று எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. எடப்பாடி பழனிசாமி அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஒன்றிணைங்கிற அவசியம் இல்லை, எல்லாம் இப்பவே ஒன்னா தான் இருக்கு என்று சொன்னார். நான் அதுக்கு மேல ஒரு படி போய் தெருவில் போறவங்க சொல்றதெல்லாம் நான் கேட்கணுங்கிறது இல்லைன்னாரு. சரி, இவங்க ஓபிஎஸ்ஓ தினகரனோ sasikalaவோ அதற்கு ஒத்துழைப்பு கொடுத்தாங்களா? இல்ல. இந்த ஒன்றிணைய வேண்டும் என்கிற கருத்தை நான் வலியுறுத்தியதற்கு பிறகு, அதற்கு தொண்டர்கள் மத்தியில வரவேற்பு இருக்கிறது என்றதற்கு பிறகு இவர்களும் ஒன்றிணைய வேண்டும் என்று சொல்றாங்க. இதுக்கு முன்னாடி அந்த முயற்சி இவங்க யாராவது செஞ்சிருக்காங்களா? செய்யலையே. இதற்கு முன்பு வரை இவர்கள் முயற்சித்தது இவர்கள் தலைமையில் அதிமுக வர வேண்டும். சென்ற நாடாளுமன்ற தேர்தலின் பொழுது அண்ணாமலை என்ன பேசினாரு? அதிமுக ஒன்றிணையணும்னு பேசினாரா? ஓபிஎஸ் தலைமைக்கு வரும்னு சொன்னாரு.
ttv தினகரன் போகும்னாரு.
அப்ப யாராவது அன்றைக்கு ஒன்றிணைய வேண்டும் என்று சொன்னார்களா? சொல்லல. அப்ப ஒன்றிணைய வேண்டும் என்கிற கோரிக்கையை, அந்த கருத்தை வலியுறுத்தி அந்த கருத்துருவாக்கத்தை செய்தது நான். அந்த கருத்து எல்லோராலும் ஏற்கப்படுகிறது என்பதற்கு பிறகு இவர்கள் அந்த கருத்தை மையமாக கொண்டிருக்கிறார்கள். இப்பவும் இவர்கள் யாராவது சரி எடப்பாடி பழனிசாமியே முதலமைச்சர் வேட்பாளராக இருக்கட்டும், கட்சி ஒன்றிணைந்தால் போதும் நினைக்கிறாங்களா என்ன? sasikala பொறுத்த வரைக்கும் ஒன்றிணையணும், ஆனா அது அவர் தலைமையில sasikalaவை பொதுச் செயலாளராக கொண்டு ஒன்றிணையணும். ஓபிஎஸ்ஐ முதலமைச்சர் வேட்பாளராக முன்னிறுத்தி ஒன்றிணையணும். தினகரனுக்கு அவருக்கு முதலமைச்சர் பொதுச் செயலாளர் இரண்டு அவர் இருக்கணும். அப்ப இந்த நோக்கத்துக்காகத்தான் இவர்கள் இதை சொல்றாங்களே ஒழிய மற்றபடி இவர்கள் எல்லோருமே பாஜகவுக்கு கட்டுண்டவர்கள். இப்ப இது கூட ஏதேனும் பாஜக சமிக்கையில் நடக்கக்கூடிய விஷயங்களாக இது இருக்கலாம். ஏன்னா இப்ப டெல்லியில amitsha தலைமையில பாஜகவினுடைய அந்த உயர்மட்ட குழு நடக்குது. தமிழக பாஜக தலைவர்கள் அதுல nainar நாகேந்திரன், tamilisai, Pon Radhakrishnan, Vanathi, lmurugan பங்கேற்றுக் கொண்டிருக்கிறார்கள். அப்ப அதே நேரத்துல இங்க இந்த சம்பவங்கள் நடக்குது. அப்ப இந்த ரெண்டுக்கும் பின்புலம் என்ன, ஏன் இது நடக்குது, அதை பார்க்கணும். amitsha மீண்டும் மீண்டும் வலியுறுத்தியது என்ன? ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு, கூட்டணி ஆட்சி என்பது. ஸோ அதை நோக்கி பாஜக பயணிக்கிறது.
அதற்கு எடப்பாடி பழனிசாமி பலகீனப்படுத்தப்படுகிறார். அதுவும் ஒரு காரணம். ஆனா அதுக்காக எடப்பாடி பழனிசாமி செய்யறது சரின்னு நான் சொல்லல. ஒன்றுபடணும், அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா சொந்த புத்தியில ஒன்றுபடணும்.
இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி கட்சியின் நலனுக்காக அவரவர்களுடைய நலனை கைவிட்டு விட்டு ஒன்றிணையணும் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்தா பாஜக அதுக்கு இடையூறு செய்ய நினைக்கிறீங்களா?
இல்ல, அதுவுமே சொந்த புத்தியில ஒன்றிணையணும்னு சொல்றேன்.
இல்லை, அதுதான் பாஜக.
அடுத்தவர்கள் இவர்களை இயக்கக்கூடாதுன்னு சொல்றேன்.
இல்லை, இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டா அதை பாஜக தடுக்கும்னு நினைக்கிறீங்களான்னு கேட்குறேன்.
சார், முதல்ல பாஜகங்கிறது வேற கட்சிங்க, அது அதிமுகவுக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லை.
பிரிஞ்சிருக்கிறதுக்கு பாஜக காரணம். ஒருவேளை ஒன்றிணைன்னு இவங்கெல்லாம் ஒரு உறுதியான ஒரு முடிவு எடுத்துட்டாங்கன்னா, கட்சி நலனுக்காக அப்படி ஒரு முடிவு எடுத்துட்டாங்க, இல்லை அந்த வேலையை பாஜக இடையூறு செய்யும் நினைக்கிறீங்களா?
யாரும் தடுக்க முடியாது, யாரும் தடுக்க முடியாது, தடுக்க முடியாது. என்னன்னா இவர்கள் சுத்தமான கரங்களுக்கு சொந்தக்காரர்கள் அல்ல. மத்தியில ஆளுகிற அரசாங்கத்தின் வசம் இருக்கிற பல துறைகளுக்கு இவர்கள் கட்டுப்பட்டவர்கள்.
இப்போ sasikala, ttv Dinakaran, OPS இவங்கெல்லாம் ஒரு bjp பின்புலத்தில் இயங்குறாங்க, கே.ஏ. செங்கோட்டையன் உட்பட அப்படின்னா கேசிபியை பாஜக அணுகவில்லையா? இல்லை கேசிபி பாஜகவுடன் செல்ல தயாராக இல்லாமல் இருக்கிறாரா?
இல்ல, என்னை பொறுத்த வரைக்கும் சொந்த புத்தியில நான் வேலை செய்யறேன். அடுத்தவங்க சொல்றதை நான் கேட்டு செய்ய மாட்டேன். எனக்கு என்ன தோணுதோ, இன்னும் சொல்ல போனா இந்த கட்சியை பொறுத்த வரைக்கும் எம்ஜிஆர் எந்த வழியில் இந்த இயக்கத்தை வழிநடத்தினாரோ, ஜெயலலிதா அம்மா இந்த இயக்கம் எப்படி எதிர்காலத்தில் பயணிக்க வேண்டும் என்று வழிகாட்டினாரோ, ஒட்டுமொத்த அதிமுக தொண்டர்கள் என்ன எதிர்பார்க்கிறார்களோ அந்த திசையில் இந்த இயக்கம் பயணிக்க வேண்டுகிற ஒரு உத்வேக சக்தியாக நான் இயங்கிக் கொண்டிருக்கிறேன். அதனால எனக்கு வந்து யாரும் முக்கியம் இல்லை, எடப்பாடியும் முக்கியம் இல்லை, ஓபிஎஸ் முக்கியம் இல்லை, செங்கோட்டையனும் முக்கியம் இல்லை, sasikalaவோ தினகரனோ அதை பத்தி முக்கியம் இல்லை. எம்ஜிஆர், ஜெயலலிதா அம்மா, ஒன்றுபட்ட அதிமுக, 1.5 கோடி தொண்டர்கள், இதன் நலன். அதுக்காக நம்ம பாஜக பொறுத்த வரைக்கும் நான் யாருடைய கைப்பாவையாவும் நான் பயணிக்கிறது இல்லை. பாஜகவை எதிர்த்து அரசியல் செய்ய வேண்டும், அதிமுக தன் தனித்தன்மையை பாதுகாக்க வேண்டும் என்று கருத்து கூறிய ஒரே காரணத்துக்காக ஓபிஎஸ் ஆல் முன்மொழியப்பட்டு எடப்பாடியால் வழிமொழியப்பட்டு நான் கட்சியிலிருந்து விலக்கப்பட்டேன். இன்று வரை அதே நிலைப்பாட்டில் இருக்கிறேன். மற்றவர்களைப் போல உடனே அடைக்கலம் தேடி திமுகவுக்கு போயிடுறேன், இல்ல vijay ஆப்ஷன் சரியா வருமா, இல்ல பாஜகலேயே சேர்ந்துடலாமா, அந்த மாதிரியான சிந்தனைகள் எனக்கு இல்லை.
இப்போ இந்த தனித்தனி கூறுகளாக பிரித்து தேர்தலை ஒருங்கிணைக்க வேண்டும், அப்போ தான் அந்த கூட்டணி ஆட்சிக்கு ஒரு கட்டமைப்பு வரும் அப்படின்னு பாஜக நினைத்தால், vijay கட்சியை ஆரம்பிக்காமல் இருந்தால் அப்படி ஒரு நிலைப்பாடு கூட சரியாக இருக்கும்னு தோணலாம். ஆனால் vijay ஒரு போட்டியாளர் அணிக்கும் போது இவருடைய எண்ணம் கைகூடுமா அது, இல்லை vijayக்கு அது சாதகமாக போயிடுமா?
சார், vijay பொறுத்த வரைக்கும் ஒரு 8% வாக்குகள் அவரது ரசிகர் பலத்தால கிடைக்கும். vijay பலம் பெறுவதும் அரசியல் ரீதியாக vijay ஒரு 8-10% மேல வாக்கு வாங்குவதும், இல்ல 5% வாக்குகளுக்கு கீழே போறதும், ஒரு எதிர்க்கட்சியாக அவர் பலமாக பரிணமிப்பதும், கமலஹாசனை போல அரசியலில் காணாமல் சென்று விடுவதும், எடப்பாடி பழனிசாமி என்கிறவர் இந்த இயக்கத்தை எவ்வளவு கட்டுக்கோப்பாக, கட்டமைப்பாக அரவணைத்து, ஒருங்கிணைத்து, ஒன்றுபடுத்தி வழி நடத்துகிறாரோ அதை பொறுத்து தான் அமையும். எடப்பாடி பழனிசாமி யார் போனாலும் எனக்கு கவலை இல்லை, நான் டூர் போனா போதும் என்று அவர் நினைத்தால் vijay பலம் பெற்று விடுவார். எடப்பாடி பழனிசாமி இந்த இயக்கம் வலிமைப்படுத்தப்படணும், ஒற்றுமைப்படுத்தப்படணும். அவர் முதலமைச்சராக தொடரலாம், பொதுச் செயலராக தொடரலாம். ஆனால் யாரும் கட்சியில அதிருப்தியாகவோ சங்கடமாகவோ இருக்கக்கூடாது. இந்த தேர்தலுக்கு எல்லோரையும் ஒருங்கிணைத்து ஆளுகிற கட்சியாக அதிமுகவை உருவாக்க வேண்டும், திமுகவை வீழ்த்த வேண்டும் என்கிற அந்த ஒற்றை புள்ளியில் அவர் பயணித்தால் vijay பலகீனமடைவார். உதாசீனப்படுத்துகிற அதே பண்புகளில் அவர் தொடர்ந்து பயணித்தால் vijay பலம் பெறுவார். அப்ப விஜயனுடைய எதிர்காலம் எடப்பாடி பழனிசாமி கையில இருக்கு.
கே.ஏ. செங்கோட்டையன் இது மாதிரி 5ஆம் தேதி பதில் சொல்கிறேன் போது எடப்பாடி பழனிசாமி செய்தியாளர்கள் சந்தித்து கேள்வி கேட்கிறார்கள். நான் மாலை பொதுக்கூட்டத்தில் இதுக்கு பதிலளிக்கிறேன் என்று நேற்று கூறினார். பொதுக்கூட்டத்தில் அதை பற்றி பேசவே இல்லை எடப்பாடி பழனிசாமி. கே.ஏ. செங்கோட்டையனை அவர் ஒரு பொருட்டாக மதிக்கவில்லையா, இல்லை ஒரு பேச்சுவார்த்தை சுமூக தீர்வு கிடைக்கும் அப்படின்ற நம்பிக்கையினால அதை பற்றி பேசாமல் தவிர்த்து விட்டாரா?
இல்லை, அவர்களுக்குள் பின்புலத்துல பேச்சுவார்த்தை நடக்கும். செங்கோட்டையனே அதிருப்தினா அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு அதிருப்தியை வெளிப்படுத்தணுங்கிறது இல்லை. ஆன் the ஸ்பாட்ல மனசுல தோன்றது இவ்வளவுதான்ப்பா, இப்ப என் எண்ணங்களை பகிர்ந்து கொள்கிறேன், வெளிப்படையாக பேசுகிறேன்ங்கிறாரு. நேத்தே பேசிட்டு போக வேண்டியதானே, அதுக்கு என்ன ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி பண்ணணும்? அவர் அதுக்கு 48 2 டேஸ் ஏன் கொடுக்குறாரு? நேற்று, இன்று, நாளை 3 நாள் ஏன் டைம் கொடுக்குறாரு? அப்ப இடையில பேச்சுவார்த்தைகள் நடத்தி அந்த பேச்சுவார்த்தை சுமூகமாக முடிந்தால் வேற காரணம் எதையாவது சொல்லிட்டு போவார். சுமூகம் முடியலைன்னா இது.
நன்றி சார். மற்ற நேரம் சந்திப்போம்.